பார்வோன் தனது ஜனங்களை விடுவிக்கும்படி கடவுளின் கட்டளையை மறுத்த பிறகு கிருபையின் காலம் நெருங்கத் தொடங்கியது. நியாய தீர்ப்புக்கான நேரம் வெளிப்படத் தொடங்கியது. அதிகாலையில் நதிக்கரையில் பார்வோனை சந்திக்கும்படி மோசேயிடம் தேவன் கூறினார். அந்த இடம் எகிப்தின் உயிர் நாடியான நைல் நதி. அவர்கள் வழிபடும் புனிதமான இடம். அவர்கள் அந்த நதியை சார்ந்திருந்தனர். அங்கே நதிக்கரையில் நின்று கொண்டு மோசே மீண்டும் தேவனுடைய வார்த்தையை அறிவித்தார். எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும். ஆனால் பார்வோனின் இருதயம் கடினமாயிருந்தது. எனவே கர்த்தர் மோசேக்கு முதல் அடையாளத்தை கொடுத்தார். முதல் வாதை. ஆரோன் தன் கையில் இருந்த கோலை உயர்த்தி எகிப்தின் தண்ணீர்கள் மீது நீட்டினான். ஒரு நொடியில் நைல் நதியின் தெளிவான தண்ணீர் இரத்தமாக மாறியது. வெறும் சிவப்பு நிறத்தில் மட்டுமல்ல, அடர்த்தியாகவும் துர்நாற்றமாகவும் உண்மையான இரத்தமாக இருந்தது. மீன்கள் செத்தன. நதியின் துர்நாற்றம் வீசியது. ஏழு நாட்களுக்கு எகிப்தியர்களால் தங்கள் சொந்த தண்ணீரை குடிக்க முடியவில்லை. தங்கள் வீடுகளில் இருந்த ஜாடிகளிலும் பாத்திரங்களிலும் இருந்த தண்ணீர் கூட ரத்தமாக மாறியது. ஆனால் ஏன் ரத்தம்? தேவன் ஏன் இதை முதல் வாதையாக தேர்ந்தெடுத்தார்? இதற்கான பதில் ஆழமானது. இந்த நதி நீண்ட காலத்திற்கு முன்பு குற்றமற்ற குழந்தைகளின் அழுக்குரல்களை சுமந்து சென்றது. பார்வோன் ஒவ்வொரு எபிரேய ஆண் குழந்தையையும் நைல் நதியில் போட்டுவிட உத்தரவிட்டார். யாத்ராகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இப்பொழுது அந்த அமைதியான ரத்தம் காணப்பட்டது. எகிப்தியர்கள் வழிபட்ட நீரில் அந்த குழந்தைகளின் ரத்தத்தை தேவன் காட்டுவதாக இருந்தது. ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் கடவுள் காயினிடம் சொன்னது போல், உன் சகோதரனுடைய ரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. எனவே இப்பொழுது எபிரேய பிள்ளைகளின் ரத்தம் நதியிலிருந்து கூப்பிடுகிறது. எகிப்தில் ஒரு தெய்வமாக கருதப்பட்ட நைல் நதி இப்பொழுது ஒரு சாபமாக மாறியது. இது வெறும் வாதை மட்டுமல்ல, இது ஒரு செய்தி. நீங்கள் உயிரை பறித்தீர்கள், இப்போது உங்கள் உயிரின் ஆதாரம் எடுக்கப்படுகிறது.